நடக்கிற எல்லாமே இறைவனோட செயல் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பல பிரச்சனைகளை நம்ம கடந்து போக பழகிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கதை தான். நாம் என்ன விதைக்கிறோமோ அதை நம்ம கண்டிப்பாக அறுத்தே தீருவோம் அப்படிங்கிறது இந்த கதை வந்து சொல்ல போகுது. இறைவா எல்லாமே உன்னோட சித்தம் அப்படின்னு அவங்க கையில் நம்ம ஒப்படைக்கும் போது நம்மளை காப்பாற்றுற கடமை இறைவனுக்கு வந்துடுது இல்லையா? அந்த மாதிரி ஒரு கதையை தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கேன். மகாபாரதத்திலிருந்து இன்னொரு கிளை கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடிக்கடி இந்த மாதிரி கதையை நம்ம பார்க்கலாம். சரி வாங்க, என்ன ஸ்டோரின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மகாபாரத யுத்தத்தில் ஜெயத்ரன் அப்படிங்கிறவர் சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே கொன்றுவேன், அப்படி அவனை நான் கொல்லலைன்னா நான் தீ குளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சபதம் எடுக்கிறாரு. அன்னைக்கு காலையிலேருந்து, அதாவது மறுநாள் காலையில இருந்து பார்த்திங்கன்னா ஜெயத்ரன் வந்து அர்ஜுனனுடைய கண்களுக்கு தென்படவே இல்லை, மறைவாகவே இருக்கிறாங்க. அவனை துரியோதனன், கர்ணன் போன்றவங்க வந்து பாதுகாக்கிறாங்க. அர்ஜுனனால் அவனை நெருங்கவும் முடியலை, அவன் இருக்க இடத்த பற்றியும் தெரியல. மாலை நேரமும் நெருங்குது. அர்ஜுனனுக்கு வந்து என்ன கிருஷ்ணா, சூரியன் அஸ்தமிக்கிற நேரமாகுதே, ஜெயத்ரனை எப்படி கொல்வது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்குறாரு. சக்கராயுதத்தால் கிருஷ்ணரும் சூரியனை மறைக்கிறாரு. இருள் சூழ ஆரம்பிக்குது. இதை பார்த்ததும் ஜெயத்ரனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சூரியன் வந்து அஸ்தமிக்க போது இனிமேல் அர்ஜுனன் வந்து தீக்குளிப்பான், அதை நம்ம கண்ணால் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தலையை வெளியே நீட்டுறாரு. உடனே அர்ஜுனனை பார்த்து, அதோ ஜெயத்ரன் தலை தெரியுது பாரு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. ஒரே அம்பால அவன் தலையை கொய்யி, தலை கீழே விழக்கூடாது, அருகில் விருத்ரட்சன் அப்படிங்கிறவர் இருப்பார் பாரு, அவரோட மடியில தள்ளு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. ஜெயத்ரனுடைய தகப்பனார் தாங்க விருத்ரட்சன். தன்னுடைய கோரமான தவ பயனால் ஜெயத்ரனை பெற்றெடுக்கிறாரு. அவன் பிறக்கும்போது ஒரு அச அசரீரி சொல்லுது, உன்னோட புத்திரன் மகாவீரனா எல்லாராலுமே கொண்டாடப்படுவான், மிக்க கோபமும் பராக்கிரமமும் உள்ள வீரன் ஒருவனால அவன் தலை அறுபட்டு மாழ்வான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட விருத்ரட்சன் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய தவ வலிமையால் யுத்த காலத்தில் எவன் தன் பிள்ளையோட தலையை கீழே தள்ளறானோ அவனுடைய தலை சுக்கு நார் நூறாகி வெடிக்கும் அப்படின்னு சாபமிடுறாரு. இந்த விபரத்தை அர்ஜுனனுக்கு சொல்லி, உன்னால் அறுபட்டு இந்த தலை கீழே விழுந்துச்சுன்னா உன்னோட தலை வெடிச்சிடும், அதனால் அருகிலுள்ள அவனுடைய தகப்பனார் விருத்ரட்சனுடைய மடியில் அந்த தலையை தள்ளு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. உடனே அர்ஜுனனும் அப்படியே செய்கிறாரு. அந்த சமயத்தில் விருத்ரட்சன் பூமியில் அமர்ந்து சந்தியோபாசனம் செய்கிறாரு. மடியில் தலை இருந்ததை கவனிக்கல. பிறகு ஆர்கயம் கொடுப்பதற்காக எழுந்தபோது அவரோட மடியில் ஏதோ கனமாக இருப்பதை கண்டு கீழே தள்ளுறாரு. அது பூமியில் விழுது. தன்னுடைய மகன் தலையை கீழே தள்ளுபவனுடைய தலை சுக்கு நூறாகி வெடிக்கும் அப்படின்னு சொன்ன சாபம் வந்து பலிக்குது.
ஆமாம், விருத்திரச்சனுடைய தலை வந்து வெடித்து சிதறுது. நம்ம என்னதான் சூழ்ச்சி செஞ்சாலும் சாமர்த்தியமாக நடந்து கொண்டாலும் அதை தீர்மானம் செய்வதும் நடத்தி வைப்பதும் பகவான் தான். அதனால தான் எல்லா பொறுப்புகளையும் பகவான்கிட்ட ஒப்பு விடிச்சிட்டு நம்ம பகவானே எல்லாமே உன்னோட சித்தம் அப்படின்னு எது நல்லதோ அதை செஞ்சு சொல்லி அவனை சரணடைஞ்சால் போதும், நம்ம காப்பாற்ற வேண்டிய வேலை வந்து இறைவனுக்கு ஆயிடுது. அதை தான் இந்த கதை தெளிவு பண்ணுது. தன்னுடைய பிள்ளையோட உயிரை எவனுமே வாங்கக்கூடாது, இந்த சாபம் இருந்தா அப்படின்னு பயத்தால் வந்து யாருமே அவரை கொல்றதுக்கு துணிய மாட்டாங்க இல்லையா? அதைத்தான் வந்து ஜெயத் ஜெயத்ரனுடைய தகப்பனார் வந்து சிந்திச்சு தன்னோட பிள்ளைய உயிரை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் இதை ஒரு சாபமாக கொடுக்குறாரு. அப்போ எந்த வீரனுக்கும் அவனை கொன்னா நம்மளும் சாவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது அவனை கொல்றதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் அதையுமே கிருஷ்ணர் எவ்வளோ சாமாத்திரியமா, அவரோட சாபம் என்ன, மடி யார் வந்து அவரோட தலையை வந்து கீழே தள்ளுறாங்களோ அவங்களுடைய தலை தான் சுக்குநூறாக உடையும் இல்லையா? ஸோ அப்போ அந்த சாபத்தை அவரே வச்சு கீழே தள்ளுறது, அர்ஜுனன் வந்து கீழே தள்ளவே இல்லை, மடியில் தான் போகிறாரு. ஸோ கீழே தள்ளுறது அவர், அவர் விதைச்ச வினையை அவரே வந்து அறுக்கிறாரு. அதை தான் இந்த கதை வந்து தெளிவாக நமக்கு சொல்லுது. ஸோ நம்ம விதைச்ச விதை நமக்கே வரும். ஓகே, அதே மாதிரி அர்ஜுனன் வந்து முழுசாக கிருஷ்ணரை சார்ந்து இருக்கிறது, அதாவது பகவானை சார்ந்து இருக்கிறதுனால நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு நன்மையாகவே செஞ்சு கொடுக்குறாரும் கிருஷ்ண பகவான். இதை தான் இந்த ஸ்டோரி நமக்கு நல்லாவே சொல்லும். Thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. பாய்.